வேனில் காலத்துலதான் பூவும் காய்களையும் காக்கும். மாங்காய் வந்து காய்ச்சி தொங்கும். இதெல்லாம் இதோ பாருங்க, பதிவு நான் சொல்லல, சாரல் பலவின் கொழுந்துணர் அப்படின்னு இது எல்லாமே வந்து வேனில் காலத்துல காய்க்கும் கனிகளையே குறிக்கும். அப்படின்னா பல வகையான வேனில் கால இதெல்லாம் இதுல இருக்கு. அடுத்து நீங்க பாருங்க, வானவர்கள் மலர் மாறி மண் நிறைய விண்ணுலகின் மே நிறைந்த ஐந்து பேரிய ஒளியும், அப்படியே பெரிய பேரி ஒளி அடிக்க பெருசு பெருசா விண்ணுலகின் மேனி நிறைந்த மின்னுலகின் பாருங்க. இது யார் பாடுறா? சேக்கிழார் சொல்றாரு. விரிஞ்சன் முதல் யோனிகள் ஆயின, எல்லா அந்த பிறப்புகளுக்கு எல்லா அதாவது யோனி பேதங்கள் பேதப்பட்டு அங்க வெளிப்பட்டு நிற்க எல்லாம் உள நிறைந்த பெருமகிழ்ச்சி தான் நிறைந்த சித்திரையிர் சதயமாம் திருநாளில். அங்க அந்த நாள் அந்த சதயமாம் அப்படின்றது யாரு? அங்க இங்க வந்து சித்திரை தான் முக்கியமான, அந்த சித்திரையில தான் இவ்வளவும் நடக்கும் அப்படின்றது. இவர் வந்து இதை வந்து யாருக்கு வந்துன்னா ஒரு நாயன்மாரனுடைய பிறப்பை சொல்வதற்கு அவர் இவ்வளவு அழகா விளக்குறாரு. அப்ப அங்க சித்திரையில தான் பெரும் சிறப்பே இருந்ததுப்பா அப்படின்னா பாருங்க, இங்க எத்தனையாவது நூற்றாண்டுல இதெல்லாம் சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இளவேனிற் காலத்துல பூக்கள் பூக்கும், மரங்கள் காய் காய்க்கும், முழு நிலவுடன் சேரும் சித்திரை நாள் மீனை சேரும் நாள் முதல் நாள். முதல் நாள் தான் தொல்காப்பியம் சங்க இலக்கியங்களில தலைநாள் அப்படின்ற ஒரு சொல்லே பயன்படுத்தி இளவேனிற் காலமாகிய சித்திரையை தான் குறிச்சு சொல்றாங்க அப்படின்றது இவ்வளவும் தெரிந்து. மேலும் இந்த கேள்வியை போன வாரம் கேட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடித்த கேள்வி. அதை சரி இதையும் செய்திருவோம், இதுக்கு காரணமும் உண்டு. அதாவது ஆடு என்பது என்ன அப்படின்றத போன முறை பேசணும். ஆடுதான் ஆண்டாக மாறியது அப்படின்றதுக்கு அழகான சான்றுகள்லாம் பார்த்தோம். வருடம், வருடை, மலையாடு, இதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. இந்த சான்றுகள்லாம் பார்த்தோம். ஆனா கேள்வி எதற்காக இந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சமான கேள்வி. ஒன்று, வான்நிலையில் மட்டும் அது ஆடாக வெளிப்படாமல், அதுதான் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் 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 உண்டு அப்படின்ற அந்த கருத்து, பிண்டத்தில் உண்டு என்ற கருத்து இங்க நம்ம பாக்குறோம் பாருங்க. அந்த கருத்துல இது வானத்திலையும் ஆடு போல தோற்றம் அளித்து, இங்க ஆடுக்கு வந்து தமிழர்கள் மரபுல ஒரு பெரிய கருத்தே இருக்கு. வீரபத்திரர் வந்து தக்கனின் தலையை வந்து அறிந்தார். இது வந்து கந்தபுராணத்துல தக்கனின் தலையை அறிந்து ஆடு தலையை பொருத்துறார். இது வந்து மிக நுட்பமான ஒரு புராண சிந்தனை.
புராண சிந்தனை. அப்போ இங்க வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா நம்ம இது ஒரு கருத்து. ஏன் வந்து தக்கனுக்கு வந்து வீரபத்திரர் வந்து தலையை அறிந்து ஆடு தலை பொருத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது பாருங்க. ரொம்ப நுட்பமான கேள்வி. அடுத்தது அஜமுகி. அதாவது அஜமுகி அப்படின்றவங்க வந்து மூணு, அதாவது சூரபதுமன், சிங்கமுகன், அதாவது சிங்கமுகன், இதுல வந்து அஜமுகி ஒரு இந்த கருத்துல முதல்ல முக்கியமானது அஜமுகி அப்படின்றது. அஜம் என்பது அதாவது ஆடுதான், ஆடு முகிதான், ஆடு முகி, ஆட்டினுடைய முகம் கொண்டவள் அப்படின்ற அந்த கரு. இது என்ன பொருள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து காமம் அப்படின்ற முரல் பொருள்ல வருது. காமம் அப்படின்றது காமம் வெளிப்படும். காமம்னா தப்பா நினைக்க கூடாது. இது லஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தாலும் நான் இங்க எதுக்கு போடுறேன்னா அஜமுகியை குறிக்கின்ற கருத்துல இங்க சொல்ல வரேன். இதே வந்து காமம் என்பது அடிப்படையில் நமது ஆசைகளின் வெளிப்பாடு. பேராசையாகவும் அஜமுகி நிற்கின்றாள். அதை இப்ப இங்க என்னன்னா ஆசை என்பது இந்த ஆடு தலையினுடைய பொருளாக இங்க வெளிப்படுது. பிறகு இதை பற்றிய புராண சிந்தனைவியலுக்கு போகும் பொழுது புராண அந்த சொல் இலக்கணங்களை நம்ம பார்ப்போம். அங்க வந்து செமியோட்டிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னம சிந்தனை அல்லது திருவுருவ சிந்தனையினுடைய அறிவியலை நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஆனா இங்க என்ன பொருள்னா, இந்த ஆடு என்பது எதற்காக தேர்ந்தெடுக்கப்படும்னா ஆசையை, நமது ஆசையை அது வெளிப்படுத்தும் ஒரு முழு நிலை அப்படின்னு, அந்த ஆசையை வெளிப்படுத்தும் ஒரு முழு நிலை, அந்த நிலையை காட்டும் ஒரு வடிவாக அப்படின்ற அந்த பொருள்ல தான் இங்க ஆடு என்ற அந்த தேர்வும் இருக்கு. அது ஏன் ஆடுனா பாருங்க, யதார்த்தமா அண்டமும் பிண்டமும் அந்த ஒன்றே செயல்படுகின்ற அந்த காட்சியை இங்க பாக்குறோம். அடுத்தது இது நான்